ஏழரை நாட்டு சனியிலிருந்து தப்பிக்க வன்னி மரத்தை வீட்டில் நடுவதால் இத்தனை நன்மைகளா? உங்கள் வீட்டில் உள்ளது போல் சனியின் அருள் உங்கள் மீதும் உள்ளது. பூஜை, யாகம் ஆகியவற்றின் போது தெய்வங்களுக்கு வன்னி இலைகளை சமர்ப்பிப்பதன் மூலம் சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்துவதுடன் தெய்வங்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். இந்துக்கள் வன்னி மரத்தை மிகவும் புனிதமாக கருதுகின்றனர். இந்து கலாச்சாரத்தில் சனி பகவானின் கோபத்திலிருந்து தப்பிக்க வன்னி மரத்தை வழிபடுவது கட்டாயம். வீட்டில் வன்னி மரத்தை வளர்த்து பராமரித்து தீபம் ஏற்றினால் சனி பகவானின் குளிர்ச்சி கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த காலத்தில் சாமி மரத்தின் முக்கியத்துவம் பலருக்கும் தெரிவதில்லை. மத சாஸ்திரங்களின்படி ராமாயணம் மற்றும் மகாபாரதம் இரண்டிலும் சாமி மரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராமாயணத்தில் ராமர் லங்கா மீது போருக்கு செல்வதற்கு முன் அவர் கடவுளை வணங்கினார் என்று கூறப்படுகிறது. மகாபாரதத்தில் அர்ஜுனன் காண்டீவ வில்லை அதன் கிளைகளில் மறைத்து வைத்தான். பாண்டவர்கள் வனவாசம் முடிந்து சாமி மரத்தை வழிபட்டு குருக்ஷேத்திரப் போரில் வெற்றி பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. வீட்டில் ஏன் வன்னி மரம் இருக்க வேண்டும்? இந்திய புராணங்களின்படி ராமரும் அர்ஜுனனும் வன்னி மரத்தை வணங்கி ஆசி பெற்றனர். அதனால்தான் வன்னி மரம் மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. உங்கள் வீட்டில் உள்ளது போல் சனியின் அருள் உங்கள் மீதும் உள்ளது. பூஜை, யாகம் ஆகியவற்றின் போது தெய்வங்களுக்கு வன்னி இலைகளை சமர்ப்பிப்பதன் மூலம் சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்துவதுடன் தெய்வங்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். காற்றை சுத்தப்படுத்துகிறது. வன்னி மரம் காற்றை சுத்தப்படுத்துகிறது. மற்ற தாவரங்களைப் போலவே இது தீங்கு விளைவிக்கும் மாசுபடுத்திகளை உறிஞ்சி ஆக்சிஜனை வெளியிடுகிறது. காற்றின் தரத்தை மேம்படுத்த உதவுகிறது. சுத்தமான, இனிமையான சூழலை உங்களுக்கு வழங்குகிறது. அமைதியை தரும். வீட்டைச் சுற்றிலும் பசுமையான செடிகள் இருந்தால் அது அழகு தரக்கூடியது. வன்னி மரம் இருப்பது மனதை அமைதிப்படுத்துகிறது. இதன் பச்சை இலைகள், இளஞ்சிவப்பு மற்றும் மஞ்சள் நிற பூக்கள் தளர்வு உணர்வை தருகின்றன. மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. அமைதியான சூழலை உருவாக்குகிறது. இந்த வன்னி மரம் உங்களை வீட்டில் உள்ளவர்களை நிம்மதியாக உணர வைக்கிறது. ஆயுர்வேதத்தில் முக்கியமானது. ஆயுர்வேதத்தில் பாரம்பரிய இந்திய மருத்துவ முறை இலைகள் மற்றும் பட்டை போன்ற வன்னி தாவரத்தின் பல்வேறு பகுதிகள் மருத்துவ குணங்களை கொண்டுள்ளன. வன்னி மர இலைகளிலிருந்து கிடைக்கும் விழுது சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதனை முகத்தில் தேய்த்து வர சொறி காரணமாக ஏற்படும் எரிச்சல் மற்றும் அரிப்பு நீங்கும். மரத்தின் பட்டையிலிருந்து தயாரிக்கப்படும் தூள் பல நோய்களுக்கான சிகிச்சையில் பயன்படுத்தப்படுகிறது. தோல் நோய்கள் மற்றும் சுவாச பிரச்சனைகள் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க வன்னி மரம் பயன்படுகிறது. சனி பகவானுடனான உறவு. வேத ஜோதிடம் சாமி மரத்தை சனி கிரகத்துடன் தொடர்புபடுத்துகிறது. சனி பகவானின் தீய பலன்களால் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் பல துன்பங்கள் ஏற்படுகின்றன. சில சமயங்களில் பணம், ஆரோக்கியம் மற்றும் உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவேதான் சனி தோஷத்தை போக்கவும் அதன் எதிர்மறை விளைவுகளை குறைக்கவும் வன்னி மரத்தை வீட்டில் வைப்பது நல்லது. சனியின் தீய பலன்களை குறைக்கும் சக்தி வன்னி மரத்திற்கு உள்ளது என நம்பப்படுகிறது. ஏழரை நாட்டு சனியிலிருந்து தப்பிக்க வன்னி மரத்தை வீட்டில் வளர்க்கலாம் என்று நம்பப்படுகிறது. கவனிப்பு மிகவும் முக்கியமானது. வன்னி மர வளர்ச்சியின் சின்னம் மட்டுமல்ல, புனிதமானதும் கூட. அதனால்தான் வன்னி செடியின் பராமரிப்பு மிகவும் முக்கியமானது. போதுமான சூரிய ஒளி கிடைக்க வேண்டும். வன்னி செடியை சுற்றி சுத்தமாக இருக்க வேண்டும். சனிக்கிழமையன்று சாமி மரத்தின் அருகே தீபம் ஏற்றினால் சனி பகவான் அருள் கிடைக்கும்.